வணக்கம். முன்பெல்லாம் நாம் எந்த சாதனம் வாங்கினாலும் அதன் பின்பகுதியில் மேட் இன் சைனா என்று எழுதப்பட்டிருக்கும். எங்கு திரும்பினாலும் மேட் இன் சைனா தான். அதை பார்த்து மடுத்து விட்டது நமக்கெல்லாம். 2014ற்கு பிறகு மோடி அரசு மேக் இன் இந்தியா திட்டத்தை அறிவித்தது. அதைத் தொடர்ந்து ஆத்ம நிர்பர் பாரத் என்ற பெரிய திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியது. அதன் பிறகு இந்தியாவிலிருந்து ஏராளமான பொருட்கள் வெளிவரத் தொடங்கியுள்ளன. முன்பும் உற்பத்தி நடந்திருந்தது. ஆனால் இப்போது இந்திய பிராண்டுகள் அதிவேகமாக அதிகரித்து வருகின்றன. அவ்வாறு மேட் இன் சைனா என்று பார்த்திருந்த இடங்களில் எல்லாம் made in India, make in India என்றெல்லாம் பார்க்க தொடங்கியுள்ளோம் இப்போது நாம். அதன் மாற்றம் இன்று நமது சந்தையில் வெளிப்படையாகவே தெரிகிறது. சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி இந்தியாவின் மின்னணு ஏற்றுமதியில் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்துள்ளோம் என்பதை காட்டுகின்றன. தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள கணக்குப்படி ஜூன் மாதத்தில் மட்டும் மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி 16.9% அதிகரித்துள்ளது என்று அறிய முடிகிறது. கடந்த மாதம் வரை இந்தியா கிட்டத்தட்ட $3 பில்லியன் மதிப்புள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்துள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் இது 2.5 பில்லியனுக்கும் குறைவாக இருந்துள்ளது. இப்போது அது 3 பில்லியனாக அதிகரித்துள்ளது. ஏப்ரல் மாதத்தில் மின்னணு சாதன ஏற்றுமதி 25.8% அதிகரித்துள்ளது. இது ஏப்ரல் 2023 கணக்கான 2.1 பில்லியன் டாலரில் இருந்து 2.65 பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது. இந்தியாவிலிருந்து மொபைல் போன்களின் ஏற்றுமதியும் பெருமளவில் அதிகரித்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதி துறை அபார வளர்ச்சி அடைந்துள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் $250 பில்லியன் உற்பத்தி அளவு எட்டப்படும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. எலக்ட்ரானிக் பொருட்களின் உற்பத்தியில் ஏற்பட்டுள்ள இந்த அதிகரிப்பை இந்தியாவிற்கு ஒரு நல்ல தொடக்கமாக காணலாம். அதாவது சீனா, ஜப்பான், ஜெர்மனி, அமெரிக்கா போன்ற நாடுகளின் ஏகபோகமாக இருந்த மின்னணு உற்பத்தி துறையில் இந்தியா அடியெடுத்து வைக்கிறது. அதுவும் முதல் கட்டத்திலேயே மிக வலுவாக ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்த முடிந்துள்ளது என்பதையே சமீபத்திய புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன.